வணக்கங்கண்ணா, ரோஷன் கார்ஸ் திருப்பூர். நம்ம ரோஷன் கார்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூரில் அவிநாசி ரோடு S A P theatre bus ஸ்டாப்புங்க. S A P தியேட்டருக்கு லெஃப்ட் சைடில் ரோஷன் கார்ஸ் இருக்குங்க. நம்மகிட்ட வந்து ஒரு ஒன்னே கால் பட்ஜெட்ல இருந்து பத்து லட்ச ரூபா வரையும் பட்ஜெட்டில் வண்டி இருக்குங்க. வாங்க ஒவ்வொரு வண்டியாக வீடியோக்குள்ளே போய் பார்த்துக்கலாம். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்ட் வரையும் பேங்க் லோன் பண்ணி கொடுத்துட்ருங்க. எல்லா வண்டியுமே தெளிவான வண்டி மட்டும்தான் பண்ணுறோம். கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டி தான் பண்ணுறோங்க. வாங்க ஒவ்வொரு வண்டியாக பார்த்துடலாம். வணக்கங்கண்ணா, ரோஷன் கார்ஸில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா டொயோட்டா கிளான்ஸாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், பெட்ரோல் ஆட்டோமேட்டிக்ங்க. சிவிடி கீர் பாக்ஸோட வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், சிங்கிள் ஓனரில் இருக்குங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கும். டொயோட்டா கிளான்ஸா ஆட்டோமேட்டிக் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், நாற்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இது வந்து கோபி ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. இந்த வண்டிக்கு கேட்குற விலை பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். வணக்கங்கண்ணா, ரோஷன் கார்ஸில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி பலினோங்க. ரெண்டாயிரத்தி இருபது மாடல், இருபத்தி ஒன்று ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குங்க. வண்டி கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம் ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. பாடி லைன்லாம் தெளிவாக இருக்கும். சிங்கிள் ஓனரில் இருக்குங்க. ஆனால் வந்து இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்குங்க. இந்த வண்டியோட ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா air bag, A B S, button start, alloy wheel எல்லாமே வந்துடும். ஜீட்டா வேரியன்ங்க. மாருதி பலினோ ஜீட்டா ரெண்டாயிரத்தி இருபது மாடல், இருபத்தி ஒன்று ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன், ஃபேன்சி நம்பர். இந்த வண்டிக்கு கேட்குற விலை பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகோசியபிள் தான். மாருதி சுசுகியில் ஸ்விஃப்ட்டுங்க. ஸ்விஃப்ட் விஎக்ஸ்ஐ பெட்ரோல் ரெண்டாயிரத்தி இருபது மாடல், செகண்ட் ஓனரில் இருக்குது. தொண்ணூற்றி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். ரெக்கார்டு பிடிஎஃபே இருக்குது. டயர் எல்லாமே எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். வண்டி தெளிவாக இருக்கும். பாடி லைன்லாம் சுத்தமாக இருக்கும். இந்த ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ஏர் பேக், ஏபிஎஸ் வந்துடும். ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ எல்லாம் வந்துடும். இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்குங்க. சீட் கவர், மேட் எல்லாமே போட்டிருக்காங்க. இந்த வண்டி கேட்குற விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். ரோஷன் கார்ஸில் நெக்ஸ்ட் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் இயானுங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், செகண்ட் ஓனரில் இருக்குது. ஒயிட் கலர் வண்டி, டிஎன் ஃபார்ட்டி சிக்ஸ் ரிஜிஸ்ட்ரேஷன். வண்டி தெளிவாக இருக்கும். ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டிங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்குங்க. சீட் கவர், மேட் எல்லாமே போட்டிருக்காங்க. இது ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங் வந்துடும்.
இந்த வண்டிக்கு கேட்குற விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகோசியபிள் பண்ணி வாங்கிக்கலாம். நான் வணக்கம்னா ரோஷன் கார்ஸில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வண்டி மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் டிசையர் பெட்ரோலுங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், செகண்ட் ஓனரில் இருக்குங்க. எண்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டி தெளிவாக இருக்கும், ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டிங்க. மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் டிசையர் இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்குங்க. சீட் கவர், மேட், நூடுல்ஸ் மேட் எல்லாமே போட்டிருக்காங்க. டச் ஸ்கிரீன் மியூசிக் சிஸ்டம் வந்துடும். இந்த வண்டியோட ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா A C, power steering, power window எல்லாமே வந்து சென்ட்ரல் லாக் கூட வரும். நான் இந்த வண்டிக்கு கேட்குற விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகோசியபிள். நீங்கள் ரோஷன் கார்ஸில் அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகியில் ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடுங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், சிங்கிள் ஓனரில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. பாடி லைன் ரொம்ப தெளிவாக இருக்கும். மாருதி சுசுகி ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் எல்எக்ஸ்ஐங்க. இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்கும். இதோட ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா A C, power steering, power window வந்துடும். இந்த வண்டிக்கு கேட்குற விலை பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகோசியபிள் பண்ணி வாங்கிக்கலாம். ஆனால் வணக்கம்னா ரோஷன் கார்ஸில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வண்டி ஃபியட் புண்டோங்க. ஆக்டிவ் வேரியன்ட்டு, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், செகண்ட் ஓனரில் இருக்குங்க. திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. டீசல் வண்டி. பாடி லைன்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கும். ஒன்று பதினேழு ஓடி இருக்குங்க. டயர் எல்லாமே ஒரு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் வரையும் இருக்கும். உள்ள லெதர் சீட் கவர், மேட்டெல்லாம் போட்டிருக்காங்க. A C, power steering, power window வந்துருங்க. ஃபியட் புண்டோ திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷன் மாடல் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். இந்த வண்டிக்கு கேட்குற விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகோசியபிள் பண்ணி வாங்கிக்கலாம். வணக்கங்கண்ணா, ரோஷன் கார்ஸில் நீங்கள் அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி அஸ்டா டீசலுங்க. சிங்கிள் ஓனரில் இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷனில் ஒயிட் கலர் வண்டி, நல்லா தெளிவான வண்டிங்க. அஸ்டா ஆப்ஷனலுங்க. டயர் எல்லாமே ஒரு எயிட்டி எயிட்டி பர்சன்டேஜ் வரையும் இருக்கும். பாடி லைன் தெளிவாக இருக்கும். ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டிங்க. இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்குங்க. இந்த வண்டியோட ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். கீலெஸ் என்ட்ரிங்க, பட்டன் ஸ்டார்ட்டோட வரும். ஆறு ஏர் பேக் வர்ற வண்டிங்க இது. அஸ்டா ஆப்ஷனல். ஐ டுவெண்ட்டி டீசல் வண்டி, தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு கேட்குற விலை பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகோசியபிள் பண்ணி வாங்கிக்கலாம். நான் வணக்கங்கண்ணா, ரோஷன் கார்ஸில் நீங்கள் அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஜெஸ்ட்டுங்க. டீசல் எக்ஸ்டி வேரியன்ட்டு, ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், செகண்ட் ஓனரில் இருக்குது. தொண்ணூத்தாறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. டிஎன் ஃபிஃப்டி செவன் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. இன்சூரன்ஸ் எல்லாம் லைவ்ல இருக்குது. டயர் எல்லாமே ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வரையும் இருக்கும். அலாய் வீலோட வரும்.
டாடா ஜெஸ்ட் டீசல் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். இன்டீரியர்லாம் நீட்டாக இருக்கும். Leather seat cover, mat, noodles mat எல்லாமே போட்டிருக்காங்க. Touch screen music system, reverse கேமராவோட வருங்க. A C, power steering, power window வரும். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் டாடா ஜெஸ்ட். இந்த வண்டிக்கு கேட்குற விலை பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. பிரைஸ் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல நெகோசியபிள் பண்ணி வாங்கிக்கலாம். ரெண்டு லட்ச ரூபா பட்ஜெட்ல பெட்ரோல் வண்டி நிறைய கேட்டிருந்தீங்க, அந்த வண்டி தான் இது. ஹுண்டாய் இயான் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், செகண்ட் ஓனர்ல இருக்கு. வெறும் நாற்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. வண்டி ரொம்ப தெளிவான வண்டிங்க. டயர் எல்லாமே வந்து ஒரு எழுபது எண்பது பர்சன்டேஜ் வரையும் இருக்கும். பாடி லைன் ரொம்ப சுத்தமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் ஹுண்டாய் இயான் டிலைட் பிளஸ். இன்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. மேட்டு, நூடுல்ஸ் மேட் எல்லாமே போட்டிருக்காங்க. ஏசி, பவர் ஸ்டேரிங் வந்துடும். இந்த வண்டிக்கு கேட்குற விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. பிரைஸ் ஃபிக்ஸ்டு பிரைஸில் நெகோசியபிள் பண்ணி வாங்கிக்கலாம். ஸ்கோடா ரேப்பிடுங்க. ரேப்பிட்ல கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், சிங்கிள் ஓனர்ல இருக்குங்க. ரொம்ப தெளிவான வண்டிங்க. ஸ்கோடா ரேப்பிட்ல டீசல் வண்டிங்க. Proper company service record. White கலரில் ஒரு ஃபேன்சி நம்பருங்க, T N forty five A V triple nine zero. இந்த வண்டிக்கு கேட்குற விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகோசியபிள் பண்ணி வாங்கிக்கலாம். நான் ரோசன் கார்ஸில் அடுத்து நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகியில் ஆம்னிங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், கிலோமீட்டர் வெறும் அறுபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குங்க. டயர் எல்லாமே ஒரு எயிட்டி டு நைன்டி பர்சன்ட் வரையும் இருக்கும். பாடி லைன் சுத்தமாக இருக்குங்க. கவுல் போஸ்ட் பிரிக்காத வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், திருப்பூர் நம்பர், ஆம்னி, பியூர் பெட்ரோலுங்க. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்கும். ஆனால் இந்த வண்டிக்கு கேட்குற விலை பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகோசியபிள் பண்ணி வாங்கிக்கலாம். நான் ரோசன் கார்ஸ்ல நீங்கள் அடுத்து பார்க்குற வண்டி ரெனால்டு குவிட், ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், சிங்கிள் ஓனரில் இருக்குங்க. ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. வண்டி பாடி லைன்லாம் தெளிவாக இருக்கும். டயர் எல்லாமே ஒரு நைன்டி பர்சன்டேஜ் வரையும் இருக்கும். ஆர்எக்ஸ்டி டாப் மாடலுங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு, சிங்கிள் ஓனர். இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்குங்க. சீட் கவர்லாம் போட்டிருக்காங்க. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா A C, power steering, power window, central lock, touch screen music system வந்துருங்க. ஏர் பேக்கோட வரும். ரெண்டாயிரத்தி பதினாறு model, single owner. One lakh kilometre ஓடி இருக்கு. Proper company service record, single owner வண்டி. இந்த வண்டிக்கு கேட்குற விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகோசியபிள் பண்ணி வாங்கிக்கலாம். எயிட்டி பர்சன்ட் வரையும் பேங்க் லோன் பண்ணலாங்க. வணக்கங்கண்ணா. ரோசன் கார்ஸ்ல அடுத்து நீங்கள் பார்க்குற வண்டி மாருதி சுசுகி ஈகோங்க. ஃபைவ் ஸ்டார் ஏசிங்க. செவன் சீட் ஆல்டர் பண்ணியிருக்காங்க. கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன். டயர் எல்லாமே நல்லா இருக்கும். பாடி லைன் சுத்தமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. செகண்ட் ஓனரில் இருக்குது. ஐம்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்குங்க. செவன் சீட் ஆல்டர் பண்ணியிருக்காங்க. சீட் கவர், மேட்டும் எல்லாம் போட்டிருக்காங்க.
ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ஏர் பேக்கோட வரும். A C, power steering, air bag வந்துருங்க. கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபது மாடல் மாருதி ஈகோ ஏசியோட வர பியூர் பெட்ரோல் வண்டிங்க. இந்த வண்டிக்கு கேட்குற விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, நெகோசியபிள் பண்ணி வாங்கிக்கலாம். ரோசன் கார்ஸில் நீங்கள் பார்க்குற வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் இருபத்தி ரெண்டு ரிஜிஸ்ட்ரேஷன் மாருதி சுசுக்கியில் இக்னிஸ்ங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. பெட்ரோல் வண்டிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடல் இருபத்தி ரெண்டு ரிஜிஸ்ட்ரேஷன் மாருதி சுசுகி இக்னிஸ். இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்கும். சீட் கவர், மேட், நூடுல்ஸ் மேட் எல்லாமே போட்டிருக்காங்க. ஏர் பேக்கோட வரும். டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் வந்துருங்க. Ignis petrol one point two பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இருபத்தி ஒன்று மாடல் இருபத்தி ரெண்டு ரிஜிஸ்ட்ரேஷன். இந்த வண்டிக்கு கேட்குற விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகோசியபிள் பண்ணி வாங்கிக்கலாம். ரோசன் கார்ஸில் நீங்கள் அடுத்து பார்க்குற வண்டி ஹோண்டா சிட்டி ஐவி டெக் ரெண்டாயிரத்தி பத்து மாடல் செகண்ட் ஓனரில் இருக்குது. ஒன் லேக் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்கும். ஒன் லேக் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஐவி டெக் இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்கும். சீட் கவர்லாம் போட்டிருக்காங்க, லெதர் சீட் கவர். வண்டியோட ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா A C, power steering, power window, central lock with ரிமோட்டோட வரும். ஏர் பேக் ஏபிஎஸ் வந்துருங்க. இன்பில்ட்டாக மியூசிக் சிஸ்டம் வந்துருங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடல் ஹோண்டா சிட்டி இந்த வண்டிக்கு கேட்குற விலை பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகோசியபிள் பண்ணி வாங்கிக்கலாம். வணக்கங்கண்ணா, ரோசன் கார்ஸில் அடுத்து நீங்கள் பார்க்குற வண்டி ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் மாருதி சுசுகி ஜென் எஸ்டிலோங்க, L X I variant. A C, power steering, power window எல்லாமே வந்துடும். அஞ்சு வருஷம் எஃப்சி கரண்ட் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த வண்டிக்கு கேட்குற விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா தான் கேட்குறாங்க. வண்டி தெளிவாக இருக்கும். வணக்கங்கண்ணா, ரோசன் கார்ஸில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகியில் வேகனார் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் செகண்ட் ஓனரில் இருக்குங்க. தொண்ணூற்றி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். ரெண்டாயிரத்தி பதினெட்டு model Wagon R V X I variant petrol. உள்ள இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்குங்க. லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. A C, power steering, power window, inbuilt music system வந்துருங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் வேகனார் விஎக்ஸ்ஐக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா தான் கேட்குது. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகோசியபிள் தான். ஒரு டிமாண்டான வண்டி வேகனாருங்க. லேட்டஸ்ட் மாடல், விலை கம்மியில் கிடைக்கும். வாங்க, அனுசரித்து பேசி எடுத்துக்கலாம். வணக்கங்கண்ணா, ரோசன் கார்ஸ்ல அடுத்து நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா நிசான் மைக்ரா எக்ஸ்வி ஆக்டிவ் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் சிங்கிள் ஓனரில் இருக்குது. எண்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டிங்க. டயர் எல்லாமே ஒரு எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்டேஜ் வரையும் இருக்கும். பதினேழு model Micra X V active petrol single ஓனருங்க. Interior எல்லாமே ரொம்ப நீட்டாக இருக்குங்க. லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. மேட்டு நூடுல்ஸ் மேட் எல்லாமே போட்டிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா இந்த வண்டி ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். ரெண்டாயிரத்தி பதினேழு model Nissan Micra petrol X V active ரொம்ப தெளிவான வண்டி. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்டிருந்தாங்க. இந்த வண்டிக்கு ஒரு ஆஃபர் ப்ரைஸாக மூணு தொண்ணூறுக்கு கொடுக்கலாங்க இந்த வண்டியை.